கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்நட் அப்படின்னா மூளை மாதிரி இருக்க ஒரு பருப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த பருப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், அதோட மேலே இருக்க சீட்டை பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நட்டு. இந்த நட்டை சாப்பிட்டா நல்லா மூளை வளரும்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க இப்போ இந்த மூளை நட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு ஒரு கூடு இருக்கும், அந்த கூடை அவங்களே உரித்து தந்துட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அசல் மனித மூளை மாதிரியே இருக்குது பாருங்கள். சரி வாங்க இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி டேஸ்ட்டு இருக்குன்னு. டேஸ்ட்டு அவ்வளோவா ஒன்றும் இல்லை, டேஸ்ட்டு சும்மா சப்புன்னு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குது. லாஸ்ட்டில் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வால்நட் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.